செயல் என்ன, நம்ம செயலால் பிறர் பாதிக்கிறானா என்று என்று ஒருவன் அறிகின்றானோ அன்றுதான் முன் செய்த பாவத்தை நீக்க முடியும். இல்லைன்னு சொன்னால் செயலாலும் சிந்தனையாலும் பொருளாலும் பேச்சாலும் பாப்பா பாப்பா பேச்சை அவ்வளவு கொடிய பாவத்தை போட்டுக்கிட்டோம். இது எனம் புரிந்து கொள்வது யாருன்னா அருதவம் செய்த மாணிக்கவாசகர். அருமையான தவம். அவருக்கு மட்டும் எப்படி அந்த அறிவு கிடைச்சதுன்னா, அவர் வணங்குனது ஆசான் முதுபெரும் தலைவன் சிவபெருமான் அகத்தீசன் எல்லாம் ஒன்றுதான். அவன் குற்றமற்ற தலைவன் சிவபெருமான், குற்றமற்றவன் தலைவன் திருவடியை பற்றியனால்தான் இது நியாயம், இது அநியாயம், நம்ம செய்யக்கூடாதுங்கிற உணர்வு வரும். இது அநியாயம், இது பாவச் செயல், இது புண்ணிய செயல் என்று அறிந்து கொள்வதற்கே தலைவன் ஆசிரிக்க வேண்டும். சிவபெருமான் பாவ புண்ணியத்தை அறிந்தவன். சிவபெருமான் எல்லாம் கடவுள், எல்லாமே ஞானிகளே கடவுள், கடவுள் தான். ஆக ஒருவன் ஆசி பெறாமல் நிச்சயமாக பாவ புண்ணியத்தை அறிந்து கொள்ள முடியாது. பாவ புண்ணியத்தை அறிந்து கொள்வது அவ்வளவு லகு நினைக்க வேண்டாம். மிகப்பெரிய அறிவு, மிகப்பெரிய அறிவு. அப்பேற்பட்ட அறிவு பெற்றவர் தான் மாணிக்கவாசகர். பாவ புண்ணியத்தை அறிந்து கொள்ளலாம், நீக்கணும் அல்லவா? சரி, நீக்கிறதுக்கு என்ன நீக்க, அது பாவ புண்ணியத்தை அறிந்து கொண்டோம், சப்புதான் தெரியுது. வறுமை சூழ்ந்திருக்கே, வறுமை சூழ்ந்திருக்கு. வறுமை சூழும்போது நான் ஏதோ பொய் சொல்லிதானே ஆகணும்னா, வறுமை சூழ்ந்திருக்கு, பாவ புண்ணியம் தெரியுது, வறுமையை தீர்க்க வேண்டும். அப்போ தவறான முறையை கையாளுவாமா? அப்போ தான் சொல்வான் ஆசான், இல்லை, என்னுடைய திருவடியை பூஜை செய்ததினால், இப்போ மாணிக்க வாசகனுடைய திருவடியை பூஜை செய்தால் வறுமை இல்லாத வாழ்வு வரும். என்ன மாணிக்க வாசகா, இந்த பொல்லாத வறுமையிலிருந்து அடியேன் விடுபட வேண்டும், நீ அருள் செய்தால் அன்றி என் வறுமை தீராது. வறுமை தீராவிட்டால் நான் நிச்சயமாக பொய் சொல்ல வேண்டிய சூழ்நிலை வரும். பொய் சொல்லி நான் பாவத்தை மூட்டை கட்ட விரும்பவில்லை. சரி, பொறாமைப்படுகிறது. இந்த பொறாமை குணம் இனம் புரியாத ஒரு குணம் அது. கேட்குறான் தலைவனை, நீ பொறாமை அற்றவன் மாணிக்க வாசகா, நீ பொறாமை அற்றவன், நான் பொறாமை உள்ளவனாக இருக்கிறேன். நீ எனக்கு அந்த குணக்கேடை பற்றி அறிந்து கொள்ள வாய்ப்பு இருக்குது. அவன் அவன் அப்படி செய்கிறான், இவன் இப்படி செய்கிறான், அவன் இப்படி வளர்றான், இவன் அப்படிம்பா. இனம் புரியாத ஒரு பொறாமை உணர்ச்சி. பக்கத்து வீட்டில் பெரிய வீடை கட்டினா நமக்கு மனசு தாங்காது. மாணிக்க வாசனா சேர்ந்த அவன் புண்ணிய செஞ்சிருக்கான், கட்டியிருக்கான், உனக்கு அந்த யோகியதை இல்லை, நீ குடிசையில் இருக்கிற, ஏடா போட்டு வாழ்த்திக்கிற, இது கொனைக்கிறது தானே, பாவம் இல்லையா? இந்த மாதிரி உணர்வுகள் வரும்போது நீ பொறாமைப்படுவ, பக்கத்து வீட்டுக்காரனுக்கு தீங்கு செய்வே, அவன் வேணே சூழ போகுது. ஆகவே பக்கத்து வீட்டுக்காரன் வளர்ச்சி அடைகிறான், செல்வத்தை பெருகினாவோட பொறாமைப்படுவான். அதை மாணிக்க வாசனை கேட்குறான். அவன் வீடு கட்டுறான், ஏதோ செய்கிறான், காரில் போகிறான், பங்களாவில் இருக்கான், நமக்கு அந்த வாய்ப்பு இல்லை, ஏன் மனமே பொறாமைப்படுகிறாய் என்று மாணிக்க வாசகன் ஆசி இல்லாமல் அந்த புத்தி வராது.
ஆக ஒவ்வொன்றாக சொல்லு. பொறாமை உணர்ச்சி. சரி, மாணிக்கவாசன் கோபமே இல்லாத மனிதன், கோபமே இல்லாத மகன். ஏன் ஐயா எண்ணம் புரியாத கோபம்? ஏன் இவ்வளோ கொடூரமான எண்ணம்? அவன் அழிக்கணும், அவன் இடையில பேசிட்டான், நசியணும், அழியணும். அவன் அழியதான எனக்கு என்னையா ஆதாயம் இருக்குது? ஏப்பா இப்படி ஒரு கொடூரமான எண்ணத்தை எனக்கு கொடுத்துருக்குற? என்ன பாவம் செய்தனோ தெரியல, எப்படியோ நான் பொருளாதாரத்துக்கு இன்னும் மயங்காமல் இருக்கிறேன். இந்த பொறாமை குணமே என்னை விட்டு நான் புரிஞ்சுக்கிட்டேன். எவனோ நல்லபடி இருக்கான் போகிறான், உனக்கேண்டா மனமே, அவன் எப்படி இருந்தால் நமக்கு என்ன?